தங்க வளதி அழகா இருக்குதுயா பகவான் தங்கம் பித்தளை வளையும் பித்தளை வலதியா அம்மாங்கோ ஏத்தா வலதி நீயே சொல்ற அப்படியே பணம் கொடுத்த அரே அம்மா நம்மளுக்கு கடை மேல இல்லாத போ நம்ம தம்பி இருந்தா பொறுக்கி போயன் அவன் இது மேலே பணம் கொடுத்துட்டான் உன் தம்பி பொறுக்கி பையனா அரேம்மா அது இல்லமா

விஸ்வம் இருபத்தஞ்சு வருஷமா இவனை நான் நினைச்ச மாதிரி வளர்த்ததுக்கு உனக்கு தாண்டா நன்றி சொல்லணும் அந்த நன்றி எப்படி சொல்ல போறேன் தெரியுமா இந்த மாதிரி கையெழுத்த இவன்கிட்ட சொத்து போத்திரத்துல வாங்க போறேன் சொத்து பூரா எனக்கு வர போகுது அதுக்கப்புறம் உங்களுக்கு விடுதலை தான் புரியல எத்தனை நாளைக்குதான் இதை வச்சு நான் உங்களை மிரட்டிக்கிட்டே இருக்கிறது இதுக்கு ஒரு மரியாதை வேணா ஒரு நாளைக்கு வேலை முடிஞ்சவனே சுட்டுத்தான் பாப்போன்னு சுட போறேன் விடுதலை வரப்போல அன்னைக்குங்களா கூட்டி வர வேண்டியது பொறுப்பு வருஷமான கஷ்டம் இனிமேதான் தேரப்போகுது இந்த இயந்திர அவங்களோட வீட்டு என்னால போராட முடியல என்னால உன்ன காப்பாற்ற முடியல இந்த விஷ்ணு இருக்கிற வரைக்கும் சாகடிக்க விட மாட்டேன்

ியல்லை கண்ணு மூக்குத்தியா கண்ணி பெண்ணு உண்மையாரும் கண்டு கண்ணை திமிட்டிர மூக்குத்தியா

என்னையா யார் என்று கேட்கிறாய் கடலோரம் ஓஹோ அந்த கவரிங் உலக நீதானா உனக்கு என்ன தைரியம் இருந்தா என் பிள்ளைகிட்ட பித்தாள் வளவியை கொடுத்து அடகு வச்சு பணம் வாங்க போச்சா ஏதோ ஒரு சின்ன தப்பு போச்சு என்னோட சின்ன தப்பு பெரிய தப்பு வச்சுக்க எப்படி வச்சுக்கிறது

டி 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 உட்ட டி அடி போடி மகா போலீஸ் நாங்க பார்க்காத போலீஸ் கூப்பிடுவான் போலீஸ் இன்னைக்கு ரவுண்ட் பாத்துற நான் என்னடி ரவுண்ட் பாத்துற நான் பே பாரமிச்ச நீ சாணம் கரென்னா சாட் கரெடி கை பாம்பேனே பாக்கடி நான்

எல்லாம

என்ன காப்பாத்தீங்க கற்பழிப்பு கேள்ஸ் உங்க மகனுக்கு எதிராக சொன்னது நான் தான் என்ன மனுஷன் யோ என் எப்படி பாக்குறீங்க காது குத்து தான் கத்தி கத்திகொத்து நடக்கல